ஒரு ஒரு கூட ஒரு உனக்கு இந்த பிரச்சனை சொன்னதே இல்லை எனக்கு அஞ்சாவது ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்ப புரளிய களை போடுறாங்க யார் வேலை அது அதை சொல்லுங்க எனக்கு அதே பாலாஜி வாயில்தான் எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டலுன்னு உனக்கு செகண்ட் ஸ்டேஜ்மா சீக்கிரம் குணப்படுத்திடலாம் பயப்படாத எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பன்னெண்டு போடுவாங்க நாங்கள் உங்களுக்கு நாலு போட்டு உன்னை நான் குணப்படுத்துறேன் என்கிட்ட பணம் இல்லை வெளிய என் பையன் வந்து என் மேல பாசம் சார் சொல்ல தெரியாதவன் அந்த போட்டா கூட வீட்டுக்கு வந்துடுவான் அந்த மாதிரி கேரட் அவன் அவன் அவனா ஆத்து பேர் சிக்ஸ் குருஞ்சேரியில வேலைக்கு போனான் அங்கேயே விழுந்துட்டான் எஸ் ஆர் ராம்னா அட்மிட் அவங்க கேட்டது ஒரே பதில் போயிட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு லட்டு சீல் அடிச்சு வாயு வந்து கொடுனாங்க ராஜீவ் காந்திக்கு திரி திரு என் பையன் சின்ன பையன் ஆகணும் தெரிஞ்சாலும் அதெல்லாம் நான் தர முடியாது போட்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்றாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே சின்ன பையன் தானே நீங்களே ஆகணும் மட்டன் தானே இன்னைக்கு என் பிள்ளைக்கு இந்த நீங்கள் ஊக்கம் கொடுத்துருந்தா அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லுது கல்வி செய்யறேன் வேலை வாய்ப்பு தரேன் எதில் தரீங்க வாய் வாயா செயல் இல்லைல்ல என்ன செயல்வையா கற்றுக்கோங்க எனக்கு மூணு பசங்க இருக்காங்க என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லு ஒரு இந்த பிரச்சனை ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்போ புரளிய களை போடுறாங்களே யாரு வேலை அது அதை சொல்லுங்க எனக்கு அதே பாலாஜி இருந்தா எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல் இருந்து உனக்கு செகண்ட் ஸ்டேஜுமா சீக்கிரம் குணப்பட்டுலாம் பயப்படாத எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பன்னெண்டு போடுவாங்க நாங்கள் உங்களுக்கு நாலு போட்டு உன நான் குணப்படுத்துறேன் என்கிட்ட பணம் இல்லை நான் வெளியே வந்துட்டேன் நான் பணம் வச்சிருந்தா நான் கவலை பார்த்துருப்பேன் அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை அதனால நான் பணம் அனுப்பிட்டேன் பன்னெண்டு அவர் சொல்றாரு என்ன ஒன்றரை மாசம் அட்மிட்ல இன்னொரு கீமா உங்களுக்கு வாங்காமா அப்படின்ட்டு போறாரு என்னை பார்க்காமல இன்னொரு சீமா உனக்கு வேணாம் அதான் நான் சொல்றேன் பக்கத்து வீட்டில் என்னக்கா சொல்லிட்டு போறாரு இவரு உனக்கு தான் சீமா வேணாம் ஏக்கா நான் அவரு ஒரு அக்கா என்ன ஒரு வழி ஆக்கிட்டாரு அப்புறம் என்னத்துக்கு அண்ணா ஏன் மூஞ்ச பாக்க அவனுக்கே ரொக்கமா இருக்குதுன்னு சொல்லுங்க நானும் அம்மா பாத்துருக்கேன்

வேணாம் பசங்க இருக்கு பசங்களை சென்று எதனா பண்ணுவாங்க எந்த ஆட்சி அப்படி ஐயா வணக்கம் என் பேர் லோகேஷ் எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ் எங்கள் அம்மா தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க எங்கள் அம்மா கொஸ்தே இப்போ நான் பேச வந்திருக்கேன் எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போயும் படுத்துட்டு இருக்காங்க இப்போ இருக்க அந்த பாலாஜி அந்த கிண்டி ஹாஸ்பிட்டலு கலைஞர் ஹாஸ்பிட்டலு அந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ரொம்ப இருக்காங்க அந்த எட்டாவது கீமோ போகலன்னா எங்கள் அம்மா இப்போ இருக்கும் நல்லா இருந்திருப்பாங்க அந்த போட்டதால் தான் எங்கள் அம்மா இருக்குது இப்போ இருக்கும் லங்ஸ் பாதிக்கப்பட்டு இப்போ இருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ இருக்கும் பத்துட்ருக்காங்க அந்த படுத்தால் தான் இப்போ இருக்கும் எங்கள் அம்மா ரொம்ப மூச்சு பண்ணணும் நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் நான் சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா செத்து போய்டுன்னு சொல்கிறாங்க சவிதா ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா சவிதா ஹாஸ்பிட்டல் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் இப்போ இருக்கும் எங்கள் அம்மா தான் வச்சுருக்கோம் நாங்கள் வீட்டில் ஆயிச்சுன்னு ஓட்டு வச்சு நாங்கள் க காப்பாற்றிட்டுருக்கோம் இப்போ இருக்கும் அந்த காப்பாற்றுக்கு மூலியமாக எங்கள் அண்ணன் என்ன பண்ணிருக்கேன் எங்கள் அண்ணன் போய் ஏதோ தப்பாக எதுவும் மூலிமா எங்கள் அம்மா கோசம் எங்கள் அண்ணன் எந்த மூலிகை எந்த பிரச்சனைக்கும் போகமாட்டோம் எதுவும் மாட்டான் எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பார்த்துட்ருக்கேன் எங்கள் அம்மா கோசம் இருப்பான் எங்கள் அண்ணன் எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா பாத்ரூம் போகிறதும் இது பண்ணுறதும் எம்மாவுக்கு டச்வென்ச் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் பார்த்துருக்கேன் எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ் எங்கள் அண்ணன் கோசை எல்லாமே அவன் பார்த்தா அவன் இல்லைன்னு நாங்கள் சும்மா சொல்கிறோம் அவனுக்கு கோசம் அவன் என்ன தோணுச்சுன்னு சொல்லி அவன் என்ன பண்ணா அவன் பண்ணதும் தப்பு தான் நாங்கள் தப்புன்னு சொல்லலை அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணால் சொல்லி அந்த ஆனால் அந்த முக்கவாசி அந்த பாலாஜி டாக்டரால் தான் நான் எங்கள் அம்மா கூட கோசம் பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் அம்மா இருக்கு எங்கள் அம்மா போய் கேட்கும் போது எங்கள் அம்மா எடுத்துக்க என்ன பண்ணியிருக்காரு நோட்டை தூக்கி வச்சிருக்காரு அந்த நோட்டை போவோம் பார்த்தீங்களா அந்த பார்த்தாங்க பார்க்கறது மூலியமாக மூணு பேஜ் ஆறு பேஜ் எழுதி வச்சுருக்காங்க அந்த பேஜ் இப்போ எத்தனை போனாங்க கிண்டி ஹாஸ்பிட்டலுமே இப்போ வந்தாங்க அஞ்சு போலீஸ் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அஞ்சு போலீஸ் கூட்டம் வந்து என் தம்பியை கூட கூட்டணுன்னு போனாங்க என் தம்பி மூலியமாக எங்கள் வீட்டு மாடி மூலம் ஒருத்தருக்காப்புலேயே அந்த வாடகை வந்து கூட கூட்டணும்னு போனாங்க அந்த வாடகை கூட்டணும் போது இப்போ இருக்கேன் என்ன தெரியல பேர் பேர் ஜெராக்ஸ் இருக்குன்னு சொல்லி கூட்டணுன்னு போனாங்க இப்போ இருக்கும் என்ன தெரியல என் தம்பி ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல என்ன பண்ணணும் ஜெராக்ஸ் தான் நான் கூட்டு வந்து வீட்டில் விட்டுருவோம் நாங்கள் இப்போ இருக்கும் அம்மா பார்த்தா ஆக்சிஜன் தான் இப்போ இருக்கேன் எங்கள் அம்மா உயிர் வாழ்ந்துருக்காங்க ஆக்சிஜனில் எங்கள் அம்மா எதுவும் இருக்க முடியாது வேறு எதுவுமே இப்போ நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பல கலைஞர் ஹாஸ்பிட்டலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பண்ணது அந்த பாலாஜி டாக்டர் தான் சார் வேறு எதுவுமே நாங்கள் இப்போ சொல்லலாம் மக்கள் நீங்கள் பார்க்கணும் வேறு எதுவும் எங்களுக்கு தாத்தா எங்கள் அம்மா அது பார்த்தாங்க யாருமே அவதிப்படக்கூடாது எங்களுக்கு தான் முக்கியம் அது ஒன்னோட தான் எங்கள் அம்மா அவதிப்பட்டாங்களா அந்த மாதிரி பேஷண்டாக அவதிப்படக்கூடாது எவரும் ஒரு அம்மாவும் அவதிப்படாது ஒரு ஒரு அப்பாவும் அவதிப்படக்கூடாது அந்த அவதிப்பட்டு யாரனால் காப்பாற்ற முடியுமா அவங்க கவர்மெண்ட்மா சம்பாதிக்கிறாங்க ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அதுவும் கவர்மெண்ட் எங்களுக்கு யாருனா தருவாங்களா இதே அவங்க ஒரு எதுவும் மியூஸ் நீ தான் பார்த்தோமே யாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எதோ முகாஸ்டர் வந்து ஸ்டாலின் வந்தால் யாரோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எங்களுக்கு அது தெரியாதுல்ல எங்கள் அண்ணன் ஆட் பேஷன் தான் அதே ஹாஸ்பிட்டல் தான் அவன் பார்த்துமே எங்கள் அண்ணனுக்கு ஆட் பேஷன் தான் அந்த ஆட் பேஷனில் ஒரு வெசல் உடஞ்சிருக்கு அவனுக்கு ரெட் ஹாஸ்பிட்டல்ஸுன்னு உடஞ்சிருக்கு அந்த ஆட் பெஸில் உடஞ்சி நாங்கள் காப்பாற்ற முடியாமட்டாங்க அவனுக்கு நாலு லட்ச ரூபாய் கேட்டாங்க தனியாக போய் நாங்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டது நாலு லட்ச ரூபாய் சொன்னாங்க எங்களால் போய் தனியாக போய் எங்களால் பேச முடியல எங்ககிட்டேயே காசு இல்லைன்னா நாங்கள் போய் தனியாக பேச பேச முடியாது சார் நீங்களே பார்த்து நீங்கள் தான் பேசுனீங்க நீங்கள் தான் வந்தீங்க மூணு பேர்லேருந்து வந்தீங்க நியூஸ்லேருந்து நீங்கள் தான் வந்தீங்க நியூஸ் வந்து இங்கே வந்தீங்க நீங்கள் தான் பேசணுமே அப்போ நாங்கள் எதுவும் பேசணும் எங்ககிட்ட காசு எதுவும் இல்லை நாங்கள் போய் தனியாக போய் எங்கிட்ட போய் கம்ப்ளைண்டும் கொடுக்க முடியாது போலீஸ்காரங்க அவங்க எதுன்னு நாங்கள் நம்ம அந்த போலீஸ்காரங்கிட்டே நம்ம சொல்லவும் முடியாது அவங்க எதுனா பேசணும் நம்ம எதுவும் பேச முடியாது எங்கள் அம்மா இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி யார் சார் பதில் சொல்லுவா நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா நீங்கள் யாரும் மூணு பேர் யாரா சொல்ல முடியுமா சார் நீங்கள் யாரா சொல்ல முடியுமா அப்பா தான் சார் இறந்து போனார் அப்பா அவ்வளோ உடம்பு முடியல அப்பா இறந்து போயிட்டார் அம்மாவுக்கு இப்போ யாருனால் பதில் சொல்ல முடியும் அந்த பாலாஜார் அதுதான் இந்த மாதிரி ஆச்சு எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் அண்ணன் தம்பி அண்ணன் த தம்பி வந்து செகண்ட் டிகிரி படிச்சுட்ருக்கான் சார் அண்ணன் வந்து வீட்டில் சும்மா தான் அம்மா கொசம் இருக்கான் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மாவுக்கு கொசை தான் ஃபுல் அண்ட் பார்த்துட்டு பார்த்துட்ருக்கான் எங்கள் அண்ணன் இல்லை எங்கள் அம்மா இல்லை எங்கள் அண்ணன் இருக்க மாட்டாங்க அதுக்கோசம் எங்கள் அம்மா இப்போ பார்த்துட்டு பார்த்துட்ருக்காங்க அவன் எந்த தப்புக்கும் போக மாட்டான் எதுக்கும் பண்ண மாட்டான் எதுவுமே எந்த ஈடுபாடுக்கும் மாட்டான் அவன் அவன் ஃபுல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான் அவன் அண்ட் ஃபுல் அவன் ஆட்டோமொபைல் பண்ணியிருந்தான் கேளா பக்கத்தில் பச்சுட்றாப்பல அவன் அந்த கேள பக்கத்தை பச்சிருந்தா அதுக்கப்புறம் தான் வீட்டில் எங்கள் அம்மா நீ வீட்டில் ஏறி எனக்கு கோசம் வீட்டில் இருப்பான்ட்டு எங்கள் அம்மா வீட்டில் நிற்க வச்சாங்க இதுக்கோசம் அவன் எந்த சந்திக்கம் போனதுக்கு எதுக்காக ஆனால் எங்கள் அம்மா சொன்னது பார்த்தா ஃபுல் அண்ட் அந்த அந்த பாலாதீசாரால் தான் எங்கள் அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஊதியப்படுது அந்த லங்ஸ் எப்படி சார் ஈடுபடும் லங்ஸால் தான் அந்த கீமோ எதுக்கு ஏற்றணும் அந்த கீமோ சேர்த்து அந்த கீமோ டாக்டருக்கு தெரியாது அந்த கீமோவால் எப்படி இப்போ அஃபெக்ட் ஆகணும் அந்த கீமோவால் தான் இப்போ நாங்கள் பேசுறது அந்த கீமோவால் எஃபெக்ட் ஆனால் நம்ம தெரியாதா நீங்கள் சொல்லுங்கள் சார் அந்த கீமோவில் எப்படி ஏற்ற முடியும் அந்த கீமோவை ஒரு டாக்டர் தெரியாது அந்த கீமோ இப்படி ஏற்றோம் இந்த மாதிரி அஃபெக்டடாக லங்ஸ் அஃபெக்டடோ கிட்னி அஃபெக்டடாக அவங்களுக்கு தெரியாதா நீங்கள் சொல்லணும் தானே அதை அப்போ அந்த டாக்டர் தெரியாமல் எப்படி பேச முடியாது அவங்க அப்போ டாக்டர் இவ்வளோ டாக்டர் தெரிஞ்சு படித்து வந்திருக்காங்க ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு அந்த சம்பளம் எங்களுக்கு கொடுத்தா நாங்களே வீட்டில் வச்சு வேறுமே ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே எங்கள்கிட்ட காசுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும் எங்கன்னா பிச்சை தான் போய் நாங்கள் எங்களுக்கு அந்த மாதிரி இல்லையே எங்களை பிச்சர் எடுத்து எங்கள் அம்மா நாங்கள் பிச்சைக்கு காப்பாற்றும் எங்களுக்கு தரமும் உண்டு நாங்கள் எடுத்து காப்பாற்றும் ஆட்டோ விட்டு காப்பாற்றோம் எப்படியும் நாங்கள் காப்பாற்றிக்கிறோம் அந்த மாதிரி காப்பாற்றா அந்த டாக்டர் எதுக்கு இருக்காங்க ஒரு உயிரை எதுக்கு பார்த்துக்கிறாங்க அந்த டாக்டர் உயிர் காப்பாற்றா அவங்க டாக்டர் இருக்காங்க எந்த உயிர் அவங்க பார்க்கறதுக்கு என்ன எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள் அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று ஒன்றும் பாருங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அந்த கீமோவில் அட்மிட் பண்ணுறவங்க ஒரு வரும் அந்த வார்த்தைக்கு ஒரு ஒரு வாசி அட்மிட் பண்ணுறவங்க எல்லாருமே திட்டுவாங்க அந்த லேடிஸ்லேருந்து அந்த எல்லா பாட்டிங்களும் அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க அந்த கஷ்டத்தை கேட்க யாருன்னா இருக்கீங்களா யாருமே கிடையாது அந்த கஷ்டத்தை ஒருத்தர் கேட்க தான் இருக்காங்க அந்தமாதிரி கஷ்டத்துக்கு இந்தமாதிரி வந்தீங்களே நீங்கள் வீட்டு அந்த மாதிரி யாரா இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில் தேர்தத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டல் யாருமே கிடையாது ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு பார்த்துக்குது இவங்க தான் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் பார்த்துக்கிறாங்க அவங்க தான் அது கோஷம் இப்போ பண்ணுறாங்க இப்போ நம்மளை காப்பாற்றுக்க எவங்களுமே கிடையாது நம்மளை இப்போ லோக்கலில் இப்போ காப்பாற்றணும்னு பார்த்தா கவர்மெண்ட்டுன்னு நம்ம ரொம்ப நம்பினு இருக்கும் அந்த கவர்மெண்ட்டு இப்போ காப்பாற்றணுமே இல்லை கவர்மெண்ட்லேயும் இப்போ ஆட்சி கோசம் இருக்காங்க இன்னும் இருக்கும் இப்போ என்னை கூட்டணும் போனாங்க என் தம்பியும் இப்போ என் தம்பியை கூட்டணும் போனாங்க வீட்டு மாடி மலை இப்போ எங்கள் அண்ணன் கூட்டணும் போனாங்க வீட்டில் இருக்க ப்ரூஃபை கூட்டணும் போனாங்க எங்கள் அம்மா கோஷம் எல்லா ப்ரூஃபை கூட்டணும் போனாங்க என்ன ப்ரூஃப் இப்போ எத்தனை போனாங்க வெறும் ஜெராக்ஸ் எடுக்கணும் சொன்னாங்க சார் ஜெராக்ஸ் எடுத்து என்ன சார் சொல்ல முடியும் அந்த ஜெராக்ஸ் எதனா தர முடியுமா சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் நீங்கள் முன்பே சொல்லுங்க சார் என்ன கவர்மெண்ட்லேயும் போடுங்க எல்லாத்தையும் தேதியிலும் போடுங்க சார் எனக்கு தப்பு கிடையாது எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் சார் அந்த லைவ்ல எத்தனை போனாங்க எனக்கு தேவை அதுதான் தேவை இல்லை எங்களுக்கு தேவை எத்தினு போனோம் என் தம்பியை கூட்டணும்னு போனாங்க என் மூணாவது தம்பியை கூட்டம் போட்டா அவன் இருக்கான் சார் அவன் எந்த தப்பும் பண்ணாத கிடையாது அவன் எல்லாத்தையும் பச்சிட்ருக்கான் எனக்கு தேவை என் தம்பி முக்கியம் சார் எனக்கு எங்கள் அண்ணன் முக்கியம் என் தம்பியும் முக்கியம் எங்கள் அண்ணன் எந்த தப்பும் பண்ணாதவன் கிடையாது அவன் எந்த தப்பும் போனதும் கிடையாது அவன் என் பேர் லோகேஷ் சார் அவனுக்கு ரெண்டாவது தம்பின் அவன்